நெல்லி வந்து எனக்கு வந்து சாகுபடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு 15க்கு 15 இடைவெளியில் கிட்டத்தட்ட 200 மரங்கள் சாகுபடி செய்யலாம். நடவு பண்ணி ஓராண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 6 மாதங்களுக்கு தண்ணீரே விட தேவையில்லை. என்னடா இப்படி சொல்கிறேன், செடி செத்து போகுமே அப்படிலாம் கிடையாது. சில செடிகள் வந்து பூக்கிற நேரத்தில் வந்து தண்ணியே விடக்கூடாது. அப்படி பூக்கிற நேரத்தில் தண்ணி விட்டிங்கன்னா அது வந்து மால்ஃபார்மேஷன்னு சொல்லுவாங்க. பூக்களும் தளிரும் வந்து ஒரே நேரத்தில், அதாவது மாவில் எப்படி பார்த்தீங்கன்னா தளிரும் பூவும் ஒன்றா சேர்ந்து வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா பூக்கும், ஆனால் வந்து காயாக வந்து இறங்காது. அது வந்து மால்ஃபார்மேஷன்னு சொல்லுவாங்க. ஆனால் நெல்லியில் பொறுத்தளவுக்கு பூக்கிற நேரத்தில் நீங்கள் தண்ணியே விடக்கூடாது. சுத்தமாக வந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு தண்ணியை வந்து ஸ்டாப் பண்ணிடணும். அப்போ எப்போ வந்து தண்ணி கொடுக்க ஆரம்பிக்கணும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகு சைஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நெல்லி வந்து திரளும். அப்படி திரளும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி கொடுத்தா போதுமானது. அப்போது உங்களுக்கு வந்து பெரிய ட்ரைலேண்ட் கிராப்பு, பெரிய மெயின்டெனன்ஸ் இல்லாத கிராப்பு. உங்களுக்கு இதில் வந்து பூச்சி மேலாண்மை, நோய் மேலாண்மைன்னு சொல்லி பார்க்கும்போது அதிகப்படியாக எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டெம் போறன்னு சொல்லக்கூடிய தண்டு துளைப்பான் வரும். பூச்சின்னு பார்க்கும்போது இந்த இலையை வந்து சுருட்டு வந்து இலை சுருட்டு வரும். இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக வந்துட்டு நாம் வந்து சரி பண்ணக்கூடியது. ஆர்கானிக்காகவும் பண்ணலாம், இன்ஆர்கானிக்காகவும் பண்ணலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 3 லட்ச ரூபா வரைக்கும் வந்து நமக்கு வந்து வருமானம் தரக்கூடியது. ஒரு சீசன், ஒரு ஆஃப் சீசன் சொல்லி வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 7லேருந்து 8 மாதங்கள் வந்து அறுவடை தரக்கூடியது. ரைட்டு. ஆனால் எனக்கு வீட்டு தேவைக்கு வந்து வைக்கணும். வீட்டு தேவைக்கு எப்படி வச்சு வளர்க்குறது? நீங்கள் இப்படி வச்சு வளர்த்துக்கலாம். ஒரு 3 அடியில் வச்சு வளர்த்துக்கலாம். என்னங்க சொல்கிறீங்க, 3 அடியில் எப்படிங்க நெல்லி வரும்? வாங்க பார்த்துருவோம். நாம் கவாத்து தான் இந்த மாதிரி பூ இறங்கும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி பூ இறங்கும். இந்த மாதிரி பூ தானங்க இறங்கும்? இல்லைங்க, இந்த மாதிரி காயே வரும். இது எந்த உயரத்தில் வரும்? கிட்டத்தட்ட தரையிலேருந்து ஒரு 1.5 அடியில் வரும். இந்த செடியோட மொத்த உயரமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி தான் இருக்கும். இது எப்படிங்க சாத்தியம்? நுனிக்கிழுதல் தான். நுனிக்கிழுதல்னா என்ன, சாஃப்ட் ப்ரூனிங்னா என்ன, ஹார்ட் ப்ரூனிங்னா என்ன, கவாத்துனா என்ன, கிளை பறிக்கிறதுனா என்ன, இது எல்லாத்தையும் உளவி வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குது. அப்போது ஒரு செடியை நாம் வந்து செடியாகவும் வச்சுக்கிற முடியும். இதை 15 அடி 20 அடிக்கு வந்து பெரிய மரமாக விட முடியும். நம்ம கமர்ஷியல் கிராப்பாக போகிறோம் அப்படிங்கும்போது பெரிய மரமாக விடலாம். அப்போ வந்து உங்களுக்கு கவாத்து முறையை வந்து மாற்றி பண்ணலாம். இல்லைங்க வீட்டில் வந்து எனக்கு வீட்டு தேவைக்கு வந்து நான் வந்து வச்சுக்கணும்னு நினைக்க ஆசைப்பட்றேன். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக இது போல் 18க்கு 18 க்ரோ பேக்கில் வச்சுக்கலாம். 21க்கு 21, 24க்கு 24 க்ரோ பேக்கில் வச்சு வளர்த்து இது போல் வந்து எளிமையாக வந்து சாகுபடி பண்ணி சந்தைப்படுத்த முடியும். இது போல் வந்து வீட்டு தேவைக்கோ அல்லது வந்து கமர்ஷியல் கிராப்போ சாகுபடி பண்ண நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உளவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உளவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.